திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி.
கந்தர் அனுபூதி.
இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மூணாவது பாடல். இந்த பாடலை ஒரு நாலு வரி பாடல் தான். ஒவ்வொருத்தரும் மனப்பாட பகுதியாக படித்து மனப்பாடம் பண்ணிக்கணும். முருகப்பெருமானாண்ட சென்று பாடுங்க. ஏன்னா இது அவரால் எவ்வளவோ திருப்புகழை பாடியும் மனம் அடங்காமல் இன்னும் பாடணும், இன்னும் என்ன பாடலாம் என்ன பாடலான்னு இந்த கந்தர் அனுபூதியை கொடுத்துருக்காரு.
ம்.
இன்னும் எவ்வளோ பாடியிருக்காரு. அதையெல்லாம் நம்ம வருங்காலத்தில் நிறைய பார்க்கலாம். பகவானுடைய திருவருள் பூட்டி இருக்கணும். அதுக்கெல்லாம் நீங்கள் இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு மென்மேலும் ஊக்க மருந்து. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு பூஸ்டர் மாதிரி. பார்க்குறதுக்கு அப்படி இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்ற ஒரு சந்தோஷத்தில் இன்னும் நான் என்ன எப்படி போடலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆகையினால் உங்களுடைய ஆர்வம் பெருகணும். நிறைய நிறைய பேர் பார்க்கணும், மில்லியன் கணக்கில் போகணும்.
வியூவர்ஸ்
நம்மளோட வீடியோவும் எல்லாரையும் போய் ரீச் ஆகணும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும்னு போடுறது. ஒன்றுமே போடாமல் குட்டை மாதிரி இருந்தால் நல்லா இல்லைல்ல. ஆறு மாதிரி பறந்து போய் கடலில் சேரணும். அதுக்கு முருகப்பெருமானுடைய திருவருளும் எனக்கு துணையாக இருக்கணும். நிறைய பேர் பார்க்கணுன்றது வேண்டுகோள். நிறைய பேர் பார்க்கலையேன்னு மன வருத்தம். சரி வாங்க, இன்றைக்கி நாம் கந்தர் அனுபூதியை படிப்போம்.
பார்ப்போம்.
இது
விளக்கத்தை பதவுரை.
ஆமாம், இதுக்கு பதவுரையெல்லாம் அவரே கொடுத்துருக்காரு. நம்ம ஒன்றும் தேடி அவஸ்தைப்பட வேண்டியதில்லை. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ ஞானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். சண்முகனே ஆறுமுகக் கடவுளே பொருளாவது நித்திய நித்தைய அழிவில்லாத பொருள் என்பது எது? வானோ ஆகாயமோ புனல் தண்ணீரோ பாரோ நிலமோ கனலோ நெருப்போ மாருதமோ காற்றோ ஞானோதயமோ அறிவு தோன்றும் இடமோ நாவில் நவில் நான் மறையோ ஓதப்படும் நான்கு வேதங்களோ யானோ நான் என்கிற தத்துவமோ மனமோ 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 என்னை ஆண்ட இடம் தானோ என்னை ஆட்கொண்ட இடம்தானோ எதுன்னு எனக்கு தெரியலையப்பா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடியிருக்காரு.
ஆட்கொண்ட இடம் தான்
எதுன்னு எனக்கு புரியல, என்னை ஆண்ட இடமா இதெல்லாம் வானா நிலவா மண்ணா எதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று உபதேசம் வாங்கி இந்த திருப்புகழையும் கந்தர் அனுபூதியும் கந்தர் அலங்காரத்தையும் கந்தர் அந்தாதியையும் பாடி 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 தொழுதவர் எப்படி கேட்குறாரு பாருங்க. நாம் ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம இப்போ நம்ம மீடியா இருக்கிறதுனால பயங்கரமாக கொண்டு வந்து சேர்க்குறோம். எதுவுமே இல்லை, அருமையாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, பாடி வச்சுட்டு போயிருக்காரு நம்மளுக்காக பிற்கால சந்ததிக்கு உதவும்னு.
அந்த காலம்
பதினாறாயிரம் திருப்புகழ் பாடினார். நம்மளுக்கு கிடைச்சது ஆயிரத்தி முந்நூறு தான்.
ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு
இந்த கந்தர் அநுபூதி ஐம்பத்தி ஒரு பாடல்கள், கந்தர் அலங்காரம் நூற்றி சில்லற பாடல். ஆகையினால நாம் இதையெல்லாம் அருமையான இந்த நூல்னு இதுக்கு தான் பேர் வச்சுருக்காங்க. புத்தகம் புத்தகம் நூல், நூல்களை படிங்க, நல்ல நூல்களை படிங்க. அந்த நூல் இந்த காதுக்குள்ளே நுழையணும். ஊசிக்கு ஊசியோட காதுக்குள்ளே நூல் நுழையிற மாதிரி நம்மளுடைய காதுக்குள்ளே இந்த நூல் நுழையணும். அதை இந்த மனசுக்குள்ளே போய் தேக்கி வச்சுக்கணும். இந்த அலமாரியில் ப தேக்கி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே அப்படியே ரீடைல் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி அருமையான இந்த பதிவுகள்லாம் கேளுங்க, பாருங்க. வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் இருக்க நடைமுறைக்கும் நமக்கு புண்ணியம், எல்லா நன்மையும் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கணும். வாங்க இப்போ மறுபடியும் நம்ம பாடுவோம். வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதி கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த அருமையான பாடலை தினம் பாடுங்க, கேளுங்க. நீங்கள் அதையெல்லாம் பாடலனாலும் இந்த உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் இந்த பாடலுக்கு ஈடு என எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஒரு நாலு வரியில் எல்லாமே அடங்கிடுச்சு. இந்த பாடலை பாடி உங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கேளுங்க. ஏன்னா திருப்புகழையும் கொடுத்துருக்காரு. பாட முடியலையா இதையாவது பாடுங்க, எதையாவது பாடுங்க. ஏதாவது ஒரு சிந்தனையில் நாம் தெய்வத்தினுடைய நினைப்பில் இருக்கணும். இதையெல்லாம் பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை நீங்கள் பெறணும்னு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.